வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வீட்டில் கேது இருந்தால் ஒருவருக்கு என்ன மாதிரியான நன்மைகள் மற்றும் தீமைகள் ஏற்படும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏற்கனவே லக்னத்திலிருந்து மூன்றாம் வீடு வரை கேது இருந்தால் ஒருவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இதை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. சரி, இப்போ நான்காம் வீட்டில் கேது இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம். நான்காம் இடம்ன்றது தாயை குறிக்கிற இடம். இந்த இடத்துல கேது இருக்கும்போது தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். உங்களுக்கு இந்த தசபுக்திகள் வந்து அதிகமாக நடக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? அதனால் கேது தசை இல்லைன்னா கேது புக்தி வரும்போது நிச்சயமாக உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையை ரொம்பவே கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு பிறகு முக்கியமாக உங்களுடைய தாய் வழி உறவுகளுக்கு நீங்கள் என்னதான் வந்து எல்லாமே செஞ்சாலும், அதாவது நிறைய உதவிகள் வந்து செஞ்சிருப்பீங்க. சரிங்களா? அவங்க கிட்ட இருந்து எந்த உதவியுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னமும் ஓப்பனாக சொல்ல போனால் நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருப்பீங்க, ஆனால் அவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க, நீ எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக கேட்பாங்க. ஸோ அதனால் தாய் வழி உறவுகிட்ட இருந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல பலன்களையும் வந்து எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய கடமையை நீங்கள் செஞ்சிருங்க, ஆனால் அவங்க கிட்ட இருந்து நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு வெளிப்படையாக சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, அவங்களில் யாராவது ஒருவருக்கு திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளை வந்து சந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் வாங்கினவங்க இருக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களை தாய் வழி உறவுகளில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டைகள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது வந்து உங்களை வந்து பாதிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு பிறகு தீய எண்ணங்கள் வழியாக மனதுகள் வந்து செல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் உங்களுடைய எண்ணங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறையாக வளர்த்துக்குங்க. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான்காம் இடத்துல வந்து கேது இருக்கும்போது ஒருவருக்கு கல்வி கற்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தடைகளை வந்து அதிகமாக சந்திக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான்காம் இடத்துல இருக்கிற கேது நிச்சயமாக உங்களுக்கு அறிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டார், நல்ல ஞானத்தை கொடுப்பாரு. ஆனால் படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தடை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏழ்மை வந்து சில நேரத்தில் வந்து தடையாக இருக்கும். இல்லை சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பை வந்து பாதியிலேயே விட்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? பணம் காசு கட்டாமல் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி கல்வி தடைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சந்திக்கிற வேண்டிய நிலைமைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பிறருடைய ஆலோசனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்கவே மாட்டாங்க. சரிங்களா? உங்களுக்கு முதல்ல அட்வைஸ் பண்ணுறதே வந்து சுத்தமாக பிடிக்காதுங்க. 4ல் கேது இருந்தாருன்னா நிச்சயமாக அட்வைஸ் பண்ணுறது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காத விஷயமா இருக்கும். ஸோ அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ மற்றவங்க அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாக இருந்தால் கேட்டுங்க. ஸோ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்காதீங்க. சரிங்களா?
அதற்கு பிறகு வாகனங்கள் வாங்குவதற்கு கூட ஏகப்பட்ட தடைகள் வந்து உண்டாகும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பைக்கு அதிகமாக வந்து சில நேரத்தில் பைக்லாம் வந்து விலை கொடுத்து வாங்குவாங்க. இல்லைனா வந்து இரு சக்கர வாகனமோ இல்லைனா 4 சக்கர வாகனமோ விலை கொடுத்து வாங்குவாங்க. அது சீக்கிரமாகவே பழுதடைறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் வாரண்டி கார்டு வந்து போட்டுங்க. வாரண்டி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போட்டுங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேபி ஏதாவது பிரச்சனை ஆனால் கூட இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கிளைம் பண்ணி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த தெருவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கோயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இருதய சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஸோ உடனே வந்து பார்த்துங்க. நல்ல இதயத்துக்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஜாதகனுக்கு மகிழ்ச்சி, சொத்துக்கள், சொந்தங்கள், வண்டி வாகனங்கள் என்று சில நேரத்தில் எதுவுமே இல்லாமல் ஆக்கிட்டு விட்டுவார் கேது. சரிங்களா? இந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற கேது மேலே நிச்சயமாக ஏதாவது ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வை அட்லீஸ்ட் சேர்க்கையாவது நிச்சயமாக இருக்கணும். சரிங்களா? இல்லைனா இந்த வண்டி வாகனம் தாய் வழியால் கிடைக்கப்படக்கூடிய அனைத்து சொத்துக்கள் சுகங்கள் எதுவுமே வந்து கிடைக்காம போயிடும். முக்கியமாக 4ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவால் தீய கிரகத்துடைய பார்வை வந்து பட்டுடுச்சுன்னா நிச்சயமாக வந்து மிகப்பெரிய தடைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? கல்வியில் தடை, வாகனங்கள் வாங்குறதுல இருந்து எல்லா பிரச்சனையும் வந்து வந்து சேரும். சொத்துக்கள் வாங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். சொத்து தகராறுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சந்திக்கக்கூடிய நிலைமைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். தாயாருடைய உடல்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் நிலம் வந்து சரியில்லாமல் போயிடும். தாய் வழியால் எந்த ஒரு பலனுமே எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? சண்டைக்கே வருவாங்க. சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை சொல்லிட்டு சொத்து இந்த மாதிரி சண்டைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? தாய் வழி உறவுகள் கூட அதிகமாக சண்டை வந்து முட்டி மோதி கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸ் போகிறவங்க கூட இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி சொந்தங்கள் கூட அதிகமாக வந்து பழக்கம் வச்சுக்காதீங்க. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுனா பேசுங்க, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா விட்டுருங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்டில் கேது இருந்து வேறு ஏதாவது ஒரு தீய கிரகத்துடைய பார்வை இருக்கும்போது இப்போ நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. சரிங்களா? அதற்கு பிறகு வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். இல்லைன்னா உங்கள் பேரில் வந்து வாங்காதீங்க. சரிங்களா? உங்கள் பேரில் வாங்காமல் வேற ஒரு வீட்டில் வந்து யார் பேரையாவது வாங்கி உங்களுடைய வண்டியை வந்து வாங்கிங்க. முக்கியமாக சொத்துக்களும் அதே மாதிரி தான். சரிங்களா? உங்கள் பேரில் வாங்காதீங்க. ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயே யார் பேரையாவது சொத்து வாங்கிங்க. வீடு கட்டுறதுமே சரி, உங்கள் பேரில் கட்டாதீங்க. தயவுசெய்து வீட்டில் இருக்கிறவங்க யார் பேருக்காவது வந்து கட்டுங்க. சரி, உங்களுக்கு நம்பகத்தன்மையாக நிச்சயமாக உங்களுடைய மனைவி இருப்பாங்க, இல்லை வந்து உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க பேரில் கட்டுங்க, எந்த பிரச்சனையுமே வராது. சரிங்களா? உங்கள் பேரில் சொத்து, வீடு, வாகனம் எதுவுமே வாங்காதீங்க, அது நல்லதுக்கு கிடையாது அப்படின்றத சொல்லி வேற ஒரு வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.